வணக்கம் நண்பர்களே. ஒரு புனிதமான உறவு என்ன தெரியுமா? அதுதான் நட்பு. அந்த நட்பின் கவிதையை பற்றி இதோ உங்களுக்காக. அதனுடைய தலைப்பு நண்பன். நண்பன் நட்பு. இதோ உங்களுக்காக அந்த கவிதை. நண்பன். நெருப்பின் வெப்பம் உடலெங்கும் தொட்டு எரித்துவிடும், ஆனால் நண்பனின் அன்பு உளமெங்கும் பட்டு சுகமாக்கிவிடும். புயல் காற்று கிழித்து எறிந்துவிடும், ஆனால் நண்பனின் வார்த்தைகள் உடைந்து போன மனதை இணைத்துவிடும். மின்னலின் சக்தி பட்ட இடத்தை பிளந்து எறிந்துவிடும், ஆனால் நண்பனின் சிரிப்பு மென்மையாக அணைத்துவிடும். இடிமுழக்கம் உலகத்தை செவிடாக்கும், ஆனால் நண்பனின் குரல் இதயத்தை அமைதியாக்கும். நண்பன் வரும்போது காற்று கூட மலரின் வாசனை தரும், நேரம் கூட துளிர்விட்டு மென்மை தரும். நண்பன் என்ற சொல் ஒரு உறவு அல்ல, உயிரின் நிழல். அவன் இதயம் தரும் நட்பு எங்கள் வாழ்வின் வழிகாட்டி. அவன் தரும் பலம் எம் பாதைகளின் அறிவூட்டி. நண்பன் எங்கள் நண்பன். நெருப்பின் வெப்பம் உடலெங்கும் தொட்டு எரித்துவிடும், ஆனால் நண்பனின் அன்பு உளமெங்கும் பட்டு சுகமாக்கிவிடும். புயல் காற்று கிழித்து எறிந்துவிடும், ஆனால் நண்பனின் வார்த்தைகள் உடைந்து போன மனதை இணைத்து விடும். மின்னலின் சக்தி பட்ட இடத்தை பிளந்து எறிந்துவிடும், ஆனால் நண்பனின் சிரிப்பு மென்மையாக அணைத்துவிடும். இடி முழக்கம் உலகத்தை செவிடாக்கும், ஆனால் நண்பனின் குரல் இதயத்தை அமைதியாக்கும். நண்பன் வரும்போது காற்று கூட மலரின் வாசனை தரும், நேரம் கூட துளிர்விட்டு மென்மை தரும். நண்பன் என்ற சொல் ஒரு உறவு அல்ல, உயிரின் நிழல். நண்பன் என்ற சொல் ஒரு உறவு அல்ல, உயிரின் நிழல். அவன் இதயம் தரும் நட்பு எங்கள் வாழ்வின் வழிகாட்டி. அவன் இதயம் தரும் நட்பு எங்கள் வாழ்வின் வழிகாட்டி. அவன் தரும் பலம் எம் பாதையின் அறிவூட்டி. அவன் தரும் பலம் எம் பாதைகளின் அறிவூட்டி. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள், பல தரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியவர்களுக்கு நன்றி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்க, உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.